எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன். இருபத்தி இரண்டு வயது வரை செல்லமாக வளர்த்தேன். இப்போது தெருவில் இறந்துள்ளான். அவனை விட்டு ஒரு மணி நேரம் கூட பிரிந்தது இல்லை. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். என் மகன் உடலை வெட்டாமல் உடற்கூராய்வு செய்யாமல் என்னிடம் தாங்க என்று rcb வெற்றி கொண்டாட்டத்தில் மகனை இழந்த தந்தை கதறி அழுதது அனைவரையும் கண்கலங்க வைத்திருக்கிறது.
ಇಪ್ಪತ್ತೆರಡು ವರ್ಷ ಅವನು ತುತ್ತು ಕೊತ್ತು ಸಾಕಿ ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಒಂದು ಧೋರಣೆಯಿಂದ ಇಲ್ಲಿ ಬೀದಿನಲ್ಲಿ ಹೆಣ ಆಗಕ್ಕೆ ಮಾಡ್ಬಿಟ್ಟೆ.
rcb வெற்றி கொண்டாட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த காமாட்சி என்ற இருபத்தி எட்டு வயது பெண் உட்பட மொத்தம் பதினோரு பேர் இறந்து போனார்கள். நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். இந்த கூட்ட நெரிசலில் பூமிக் என்ற சிறுவன் இறந்தார். என்ஜினியரிங் மாணவரான பூமிக் தீவிர rcb ரசிகர். rcb வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்க சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்துக்கு வந்தபோது அவர் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அங்கு பூமிக் உடலை பார்த்து தந்தை மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதனர். குறிப்பாக மகனை இழந்த அந்த தந்தை சோகத்தில் கதறி அழுதார். அப்போது எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன்தான். இப்போது அவனையும் இழந்து விட்டேன். என்னிடம் சொல்லாமல் அவன் இங்கு வந்துவிட்டான். இப்போது முதல்வர், துணை முதல்வர் வந்து பார்க்கலாம். ஆனால் யாராலும் என் மகனை திருப்பி தர முடியாது. என் மகனின் உடலையாவது என்னிடம் தாருங்கள். அவனது உடலை உடற்கூராய்வு செய்ய வேண்டாம். அவன் உடலை துண்டு துண்டாக வெட்ட வேண்டாம். நான் ஒருபோதும் அவனை விட்டு பிரிந்தது கிடையாது. ஒரு மணி நேரம் கூட பிரிந்தது இல்லை. ஒரே ஒரு மகன் என்பதால் செல்லமாக வளர்த்தேன். இருபத்தி இரண்டு வயது வரை வளர்த்தேன். ஆனால் இப்போது தெருவில் அநியாயமாக இருந்து கிடக்கிறான். உங்களுக்கு எல்லாம் நன்றிகள். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். தயவு செய்து என் மகன் உடலையாவது என்னிடம் தாங்கள் என கதறி அழுதிருக்கிறார். இந்த வீடியோ தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
ಇಪ್ಪತ್ತೆರಡು ವರ್ಷ ಅವನು ತುತ್ತು ಕೊತ್ತು ಸಾಕಿ ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಒಂದು ಧೋರಣೆಯಿಂದ ಇಲ್ಲಿ ಬೀದಿನಲ್ಲಿ ಹೆಣ ಆಗಕ್ಕೆ ಮಾಡ್ಬಿಟ್ಟೆ. ನನಗೆ ಹೇಳ್ದೆ ಕೇಳದೆ ಬಂದಿದ್ದೆ. ದಯವಿಟ್ಟು ಅವನನ್ನ ಇವಾಗನೇ ನನಗೊಂದ್ಸಲ ಮಾಡಿ ಕಳಿಸ್ಕೊಡಿ. ಆಗದ್ ಆಗೋಗ್ಬಿಟ್ಟಿತ್ತೆ. ಬರೋದು ಹೋಗೋದು ನಿಮ್ಗೆ ನಿಮ್ಗೆ ಎಷ್ಟು ಕೋಟಿ ಜನಗಳಿದ್ದಾರೆ, ನನಗೆ ಆಗಲ್ಲ. ನನಗೆ ಕಳಿಸ್ಕೊಡ್ಲಿ ಕಳಿಸ್ಕೊಡ್ಲಿ.
ipl கோப்பையை வெற்றி பெற்ற rcb அணியை பாராட்டும் வகையில் பெங்களூருவில் சிறப்பு கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். அப்படி உயிரிழந்தவர்களில் ஒருவர்தான் தமிழகத்தைச் சேர்ந்த காமாட்சி தேவி நேற்றைய தினம் அவர் சென்ற நேரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து அவரது நண்பர்கள் சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். பதினெட்டு ஆண்டுகள் ipl வரலாற்றில் முதல் முறையாக rcb அணி இந்த ஆண்டு கோப்பையை வென்றது. இதை கொண்டாடும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சிக்கு பெங்களூருவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. rcb அணி ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்க வேண்டிய நிகழ்வாக இருக்க வேண்டிய அந்த தருணம் மிக மோசமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. கொண்டாட்டத்தின் போது பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பதினோரு பேரில் ஒருவர்தான் காமாட்சி தேவி. தீவிர rcb அணியின் ரசிகையான இவர் அணியின் வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்க சென்றிருக்கிறார். எப்படியாவது virat kohli யை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் அங்கு போயிருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் காமாட்சி தேவி. உடுமலைப்பேட்டையில் இயங்கும் ஒரு தனியார் பள்ளியின் தாளாளரின் ஒரே ஒரு மகள்தான் காமாட்சி தேவி. பெங்களூருவில் ஐடி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவர் வழக்கம் போல வேலைக்கு சென்றிருந்த நிலையில் rcb வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள விரும்பியிருக்கிறார். இதனையடுத்து அன்று மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் சில மணி நேரம் பர்மிஷன் கேட்டுவிட்டு மைதானத்திற்கு சென்றிருக்கிறார். இருப்பினும் அதற்கு முன்பே மைதானத்திற்கு செல்ல தேவையான பாஸ்கள் அனைத்தும் காலியாகிவிட்டன. இருப்பினும் virat kohli யின் தீவிர ரசிகையான தேவி எப்படியாவது சின்னசாமி மைதானத்திற்கு செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததாக அவரது நண்பர்கள் சொல்கிறார்கள். நேரில் போனால் நிச்சயம் அனுமதி பெற்றுவிடலாம், எப்படியாவது virat kohli யை பார்த்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் காமாட்சி தேவி அங்கு போயிருக்கிறார். எப்படியும் சில மணி நேரத்தில் திரும்பிவிடலாம் என்று நினைத்து அவர் தனது லேப்டாப் மற்றும் பேக் உள்ளிட்டவற்றை கூட ஆபீஸிலேயே விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். மைதானத்திற்கு செல்ல மெட்ரோவில் ஏறிய பிறகு கூட நண்பர்களுக்கு மெசேஜ் போட்டிருக்கிறார். ஆனால் அதுவே அவரது கடைசி மெசேஜாக ஆகிவிட்டது. இது தொடர்பாக அவருடன் வேலை பார்த்த சிலர் பிரபல ஆங்கில ஊடகத்திடம் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அவரது லேப்டாப் கூட இன்னும் டெஸ்கில் தான் இருக்கிறது, அவரது பேக் அங்குதான் இருக்கிறது, ஆனால் அவர் மட்டும் வரவில்லை, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இவ்வாறு வேதனையோடு கூறுகின்றனர் அவருடைய நண்பர்கள். மெட்ரோவில் ஏறிவிட்டதாக தேவி மெசேஜ் போட்ட பிறகு சில மணி நேரம் கழித்து மருத்துவமனையிலிருந்து கால் வந்திருக்கிறது. அப்போதுதான் தேவி உயிரிழந்தது அவரது நண்பர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் பேரிடியாக இருந்துள்ளது. இதுபோல ஏகப்பட்ட மோசமான சம்பவங்கள் சின்னசாமி மைதானத்தில் நடந்திருக்கிறது. பலருக்கும் அங்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. டிக்கெட் வாங்காத பலரும் மைதானத்திற்குள் செல்ல முயன்றதால் அங்கிருந்த கேட்களில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்த மைதானத்தை சுற்றியிருந்த சாலைகளை முடக்கிய போலீசார் கூடியிருந்த ரசிகர்கள் மீது தடியடியும் நடத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நிலைமை அங்கு மோசமாக இருந்திருக்கிறது. காமாட்சி தேவியை பொறுத்தவரை அவர்களது பெற்றோருக்கு ஒரே ஒரு மகள். அவருக்கு தற்போதுதான் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் rcb வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்க சென்றிருந்த போது அநியாயமாக தனது உயிரை விட்டிருக்கிறார் காமாட்சி தேவி.
Subscribe to oneindia and never miss an update.